முச்சந்தி வீதியிலே மூன்று நிற கொடி பறக்க.
தன்னானே நானே தானானே தானதன்னை.
நெட்ட நெடு கம்பத்திலே நேர்மை கொடி தான் பறக்க.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
ஊரெல்லாம் வண்ண கொடி உத்தமர்கள் தந்த கொடி.
தன்னானே நானதன்னை தனநானே தானதன்னை.
நாடெல்லாம் வண்ண கொடி நாட்டு தலைவர் தந்த கொடி.
தன்னானே தானதன்னை தனநானே தானானே.
தேசமெல்லாம் வண்ண கொடி தேச மகான் தந்த கொடி.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
பச்சை சிகப்பு நிறம் பாரதத்தை கண்ட நிறம்.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
கள்ளமில்லா வெள்ளை நிறம் காந்தி மகான் தந்த நிறம்.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
வெள்ளை நிறம் மத்தியிலே வீரமுள்ள சக்கரமாம்.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
சக்கரத்தின் பெருமைகளை தாய்மாரே கேட்டிடுங்கோ.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
அது வெள்ளையரை தான் விரட்ட வீறு கொண்ட சக்கரமாம்.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
அது மன்னர் முடி தான் இருக்க மறண்டு வந்த சக்கரமாம்.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
காந்தி மகான் நாமத்திலே கரங்கூப்பி வணங்கிடுங்கோ.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
நேரு மகான் நாமத்திலே நேர்மையுடன் வணங்கிடுங்கோ.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
தாயின் மணி கொடியை தலைவணங்கி வணங்கிடுங்கோ.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.
மாதா மணி கொடியை மண்டியிட்டு வணங்கிடுங்கோ.
தன்னானே நானே தனநானே தானதன்னை.